வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் சித்தூர் தாலுகா மீனாட்சிபுரம் பகுதிக்கு உட்பட்ட மூலத்துறை டேமிலிருந்து பிரிந்து வரக்கூடிய கிளை வாய்க்கால் பகுதியில் நம்ம இருக்கோம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்துக்கு உகந்ததா இல்லாமல் வாய்க்கால் புதர்மண்டி கிடக்குது. புதர்மண்டி கிடப்பது மட்டும் அல்லாமல் நான் நிற்கக்கூடிய மரமே வாய்க்கால்குள்ளதான் அமைந்திருக்கு. அதனால வாய்க்கால் கூடிய வரக்கூடிய காங்கிரீட் பாதையெல்லாம் சிதிலமடைந்து மண்ணெல்லாம் உள்ளுக்குள்ள வாய்க்காலுக்குள்ள சரிந்து மிக சேதாரமாக கிடக்குது. இந்த வாய்க்கால் மூலமாக சுமார் ஒரு 2000 ஏக்கர் பரப்பளவில் நீர்ப்பாசனம் நடைபெற்று கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு 30 டு 40 கிலோமீட்டர் பகுதி இந்த வாய்க்கால் நீண்டு செல்கிறது. இது RVP Pudur அடுத்துள்ள ஒரு கிளை நதியில் சென்று சேர்கிறது. இந்த பகுதிகளை சீரமைத்து தருமாறு நமது நீர்வளத்துறையிடமும் கேரள அரசிடமும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் Nammapanchayath யூடியூப் சேனல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.